தேவை சுருக்கம் அப்படின்னு சொல்றாங்க மக்களே. தேவை சுருக்கம் அதுக்கு ஆங்கிலத்துல என்ன அப்படிங்கறதான் நம்மளுடைய கேள்வி. உங்களுக்கு தெரியுமா? யோசிங்க. Answer contraction of demand. Spelling சொல்றேன் கேட்டுக்குங்க, காதை கவனமா கொடுத்து கேளுங்க. C O N T R A C T I O N of O F demand D E M A N D தேவை சுருக்கம், கன்ட்ராக்ஷன் ஆஃப் டிமாண்ட். இது ஒரு முக்கியமான வார்த்தை, இதை நீங்க வந்து கவனமா எடுத்துக்கணும். திறனாய்வு, திறனாய்வு இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லா வார்த்தைகளும் நமக்கு எங்கோ ஒரு இடத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா